இன்று February 16, 1956 மரண தண்டனையை ஒழிக்கும் சட்டத்தை பிரிட்டிஷ் நாடாளுமன்றம் நிறைவேற்றியது. 1959 கியூபாவில் புரட்சியின் மூலம் ஃபிடல் காஸ்ட்ரோ ஆட்சிக்கு வந்தார். 1980 சாலை போக்குவரத்து வரலாற்றில் உலகிலேயே மிகப்பெரிய போக்குவரத்து நெரிசல் பிரான்சில் ஏற்பட்டது. லியோன் நகரிலிருந்து வடக்கில் பாரிஸை நோக்கி 175 கிலோமீட்டர் தொலைவிற்கு வாகனங்கள் தேங்கி நின்றுவிட்டன. 1988 இலங்கையின் மகாஜன கட்சி தலைவர் விஜயகுமார ரணதுங்கே அவரது வீட்டின் முன் சிங்கள தீவிரவாதிகளால் கொழும்பு நகரில் சுட்டுக் கொல்லப்பட்டார். 2004 உலகிலேயே முதல் முறையாக நோயாளிகளுக்கு மயக்க மருந்து கொடுக்காமல் இதயத்தில் அறுவை சிகிச்சை செய்து பெங்களூரில் உள்ள வோகாட் மருத்துவமனை புதிய சாதனை நிகழ்த்தியது.